Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அருமையான லட்டு ரெசிபி தான். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நார்ச்சத்து நிறைஞ்சதாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே முக்கால் கப்பு அளவுக்கு, அரையிலேருந்து முக்கால் கப்பு, அது உங்கள் விருப்பம்தான், எவ்வளோ தேங்காய் துருவல் வேணுமோ எடுத்துக்கலாம். நான் முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துருங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெல்லம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கல் மண் எதுவுமே இருக்காது. கரையை விட்டால் போதும். கொதிக்க உங்களுக்கு ம பாகுபதம் எதுவுமே தேவையே இல்லை. அதை எடுத்து வச்சுருங்க. ஒரு க பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. லேசாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் நீங்கள் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம், வறுக்க தேவை கிடையாது. இது நான் வந்து சாதா தேங்காய்னால ரெண்டு ரெண்டு நிமிஷம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே பேன்லேயே நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழுலேருந்து எட் ஏழு முந்திரி பருப்பை பொடிச்சு சேர்த்துருக்கேன். அதை வறுத்துக்கோங்க. லேசாக வறுபட்ட உடனே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கோதுமை மாவு, அந்த கலவையை அதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. எக்காரணம் கொண்டு வறுபடாமல் நம்ம சர்க்கரையை சேர்க்கக்கூடாது, வெள்ளைப்பாகை சேர்க்கக்கூடாது. நல்லா வறுபட்ட வாசனை வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே வந்து கோதுமை மாவில் குளூட்டன் சத்து அதிகமாகவே இருக்கும். அதனால் நல்லா வறுபட்ட உடனே தான் வந்து உங்களுக்கு நம்ம நான் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கணும். கலர் பா மாறிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கலர் மாறி உதிர் உதிராக வந்துருச்சு. இந்த மாதிரி பதம் வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை வந்து எப்பொழுதுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலவை நல்லா சுருண்டு வரணும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு சுருண்டு வந்துடும். வறுபடாமல் இருந்தால் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுபட்டுருக்கு. வறுபட்டால் நல்லா வாசமாக ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா கலவை சுருண்டு வந்த உடனே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. நல்லா வாசமாக இருக்கும்.
மொத்தம் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் நம்ம நெய் சேர்த்துருக்கோம். நம்ம நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்த உடனே அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். நல்லா ஆறின உடனே சின்ன சின்ன லட்டுகளாக பிடிச்சு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய், தேங்காய் துருவலில் லேசாக பரட்டி எடுத்துட வேண்டியதான். வித்தியாசமான சுவையோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வாசனையோடு நல்லாவே இருக்கும். இது நம்ம வெளியிலே வச்சு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு வச்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. அதனால தான் நான் சொன்னது நல்லா வறுபட்டுடணும். வறுபடாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிசுப்பு த பிசுக்குன்னு இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா இந்த அளவுக்கு லட்டுகளாக பிடிச்சு எடுத்துருங்க. நீ ஸ்கூல் திறந்த உடனே பிள்ளைங்க பூரா ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அப்புறம் கே தினம் ஒன்று கேட்கும் பொழுது இப்படி நம்ம வித்தியாசமாக இது ஒரு லட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.